ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டேஸ் ட்ரிப்பாக கேரளா மூணார் வந்து கிளம்பிட்டோம். காரில் ஏறின கொஞ்ச நேரத்துலேயே பசிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கடி வந்து கார் பார்க் பண்ணிவிட்டு சாப்பிட உட்காந்திட்டோம். நான் வந்து ஒரு நாளுக்கு ஆகிற மாதிரி சமைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பூரியும் தக்காளி தொக்கு, அதுக்கப்புறம் புளி சாதம் மூணும் வந்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நாங்கள் வந்து ஆல்ரெடி ஆலப்புழா, கொச்சின் அங்கே வந்து போனப்போ 3 டேஸ் வந்து கடையில் தான் சாப்பிட்டோம். எங்களுக்கு வந்து கேரளா சாப்பாடு அவ்வளோக்கா வந்து பிடிக்கல. அதனால் சரி ஒரு நாள் சமாளிச்சுட்டா அதுக்கப்புறம் மீதி 2 நாள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து இதெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். கேரளாவில் வந்து எல்லா ஹோட்டல்லையும் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில ஹோட்டல் நல்லா தான் இருக்கும். அது வந்து நம்ம கரெக்டாக பார்த்து போய் வாங்கணும். அதனால் நம்மளுக்கு செட் ஆகுமா இல்லையான்னு தெரியாது. சரி ஒரு நாள் வந்து சமைச்சு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சமைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருந்த ஒரு டாக் வந்து ஒடியாந்துச்சு. சரி அதுக்கும் வந்து புளி சாதத்தை வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வந்து ஒரு 8:30க்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புனோம். கோயம்புத்தூர் டு உடுமலைப்பேட்டை, உடுமலைப்பேட்டை டு மூணார் வந்து மேப் போட்டிருந்தோம். ஒரு இப்போ நாங்கள் சாப்பிட்ட டைம் பார்த்திங்கன்னா ஒரு 10:30 இருக்கும். உடுமலைப்பேட்டை அந்த கீழே அந்த மலை அடிவாரத்துக்கு பக்கமாக வந்து வந்துட்டோம். முன்னாடியே சாப்பிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடித்ததும் வந்து கிளம்பும் போது ஆளுக்கு ஒரு லாலிபாப் எடுத்து வாயில் வச்சு சாப்பிட்டுக்கிட்டே போயிட்டுருந்தோம். சாப்பிட்டு முடித்ததும் ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்டா தான் நம்மளுக்கு சாப்பிட்டு ஒரு ஃபீலிங்கே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஆளுக்கு ஒரு லாலிபப் வந்து சாப்பிட்டோம். எங்கள் வீட்டுக்கார் வந்து கிட்கட் இருந்தது, அதை வந்து அவங்க ட்ரை பண்ணுறதுனால அதை சாப்பிட்டுக்கிட்டாங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் மூணார் போகிறேன். அந்த ரோட்டை பார்த்ததுமே எனக்கு பயமாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஒரே ஒரு ரோடு தான், அதில் தான் வந்து வர வண்டி போகிற வண்டி எல்லாமே வந்து போய்க்கணும். இப்போ வந்து இந்த ரோட்டில் வந்து 2 கார் வந்து கரெக்டாக வந்து எடுத்துக்கலாம் கீழே இறக்காமல். சப்போஸ் ஒரு பஸ்ஸோ லாரியோ வந்துச்சுன்னா ஒருத்தர் வந்து ஒரு டயர் கீழே இறக்கி தான் ஓட்டுற மாதிரி வந்து இருந்தது. இப்போ கார் பார்த்திங்கன்னா கரெக்டாக எடுத்தாச்சு. இந்த லாரி வந்து ஆப்போசிட்டில் வந்துட்டு இருந்தது. அது வரதுனால ஃபுல்லாக டிராஃபிக் ஆயிடுச்சு. அதனால் இடம் இருக்கிற பக்கம் அது வந்து நிறுத்திட்டாங்க. அப்போ தான் வந்து இந்த வண்டியெல்லாம் போனதுக்கப்புறம் தான் போக முடியும். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா லேக்கம் வாட்டர் ஃபால்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். கேரளாவில் வந்து முக்கால்வாசி என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸ்கேன் தான். நாங்கள் வந்து கையில் தான் அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஆனால் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ஸ்கேன் தான் பண்ண சொல்கிறாங்க. அமௌண்ட் வந்து கையில் வாங்க மாட்டேங்கிறாங்க. இந்த சின்ன சின்ன கடைகளில் மட்டும்தான் வந்து நம்ம வந்து கையில் காசு கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி டிக்கெட்லாம் வந்து வாங்குறது இருந்தால் ஸ்கேன் தான் பண்ண சொல்கிறாங்க. நாங்களும் வந்து அதேமாதிரி போய் ஸ்கேன் பண்ணோம். அங்கே வந்து டவர் சுத்தமாக இல்லை. அவங்களே வந்து ஒய்ஃபை கனெக்ட் பண்ணாங்க.
அப்போவும் வந்து எங்களுக்கு வந்து இந்தியன் பேங்க் வந்து யூபிஐ ப்ராப்ளம் இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்டில் வந்து போட்டுட்டு உள்ளே வந்து என்ட்ரி ஆனோம். உள்ளே போய் கால் வச்சு பார்த்தா நல்லா ஃப்ரீசர் தண்ணி மாதிரி சில்லுன்னு இருந்தது. எங்களால் குளிக்கவே முடில. சரி பிள்ளைங்களையாவது என்ஜாய் பண்ண விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விட்டோம். எங்கள் சின்ன பையன் நல்லா அந்த தண்ணி பார்க்குறதுக்கே இல்லை, அது சில்லுன்னு இருக்கா சூடாக இருக்கா அதெல்லாம் பார்க்க மாட்டான். ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். ஆனால் மித்ரனுக்கு வந்து ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. அவன் வந்து தண்ணியில் விளையாடவே மாட்டேன்னு சொல்லிட்டான். சரின்னு கொஞ்ச நேரம் இருந்துட்டு கொடுத்த காசுக்கு இருந்துட்டு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வந்ததும் வந்து அங்கேயே லேக்கம் வாட்டர் ஃபால்ஸ் ஆண்டியே ஒரு டீ கடையில் வந்து டீ வாங்கினோம். இங்கே மலை சைடில் மேக்ஸிமம் வந்து ஹோட்டலில் சாப்பிட்டுட்டா மட்டும்தான் இந்த மாதிரி கடைகளில் ப்ரெட் ஆம்லேட்டும் மேகி மட்டும்தான் வந்து கிடைக்கும். அதனால் சரி தண்ணியில் இருந்ததுக்கு சூடாக வந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். அடுத்தது நாங்கள் போனது வந்து வியூ பாயிண்ட்டு. காரில் போனீங்கன்னா அங்கங்கே வந்து வியூ பாயிண்ட் வந்து நம்ம நிறுத்தி நிறுத்தி பார்க்கலாம். இது வந்து ஒரு வியூ பாயிண்ட்டு. இங்கே வந்து அப்போ தான் வந்து தேயிலை வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது கட் பண்ணுறது நம்ம தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தா அந்த மிஷினில் கட் பண்ணி சாக்கில் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக அதை வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்து பார்த்தா அந்த சைடில் ஃபுல்லாக மலையாகவே இருந்தது. அதுவும் பார்க்க வந்து சூப்பராக இருந்துச்சு. சரி இதையும் ஒரு வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தோம். நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் இருந்தால் தான் அந்த வாழ்க்கையே வந்து ஒரு திருப்தியான மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நம்ம சம்பாதிச்சு சம்பாதிச்சு வச்சுக்கிட்டே இருந்தாலும் எங்கேயும் வெளியே போகாமல் சுற்றி பார்க்காம எதுவும் பண்ணாமல் இருந்தாலும் அந்த வாழ்க்கை வந்து ஒரு வெறுத்து போன ஒரு நரக வாழ்க்கையாக தான் இருக்கும். நாம் சம்பாதிக்கலாம், அதை கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு கொஞ்சம் வந்து நம்ம சந்தோஷத்துக்காக செலவிடுறதுல தப்பே இல்லை. அடுத்து வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எரவிக்குளம் நேஷ்னல் பார்க் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து உள்ளே வந்து பார்க்கிங் இருந்திருக்கு. ஆனால் எங்களுக்கு வந்து தெரியல. நாங்கள் கார் வந்து வெளியவே பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிவிட்டு அடல்ட்டுக்கு வந்து 220 வந்து டிக்கெட்டு, சில்ட்ரன்ஸ்க்கு வந்து 5 to 12 இயர்ஸ்க்கு வந்து 60 ருபீஸ் தான். மித்ரனுக்கு வந்து 5 இயர்ஸ் ஆகுது அப்படின்னு சொன்னதும் அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அங்கேயும் வந்து ஸ்கேன் தான் பண்ணி டிக்கெட் வாங்கணும். டிக்கெட் வாங்கிட்டு அவங்களே பஸ்ஸில் கூட்டிகிட்டு போய் விடுவாங்க. அங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வரையாடு தாங்க ஸ்பெஷலு. இதை வந்து யாரும் டச் பண்ணக்கூடாது, அதுதான் அந்த பார்க்கோட ரூல்ஸு. இந்த ஆடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மானும் ஆடும் கலந்த ஒரு கலவையில் இருந்துச்சு. இதுக்கு பேர் தான் வந்து வரையாடுங்க. இது வந்து இந்த பாறையில் இருக்கிற ஏதாவது ஒன்று வந்து சாப்பிட்டு தான் இங்கே வந்து வாழ்ந்துட்டுருக்கு. இதை பார்த்து முடிச்சிட்டதும் இன்னொரு வரையாடு இருந்துச்சு. அதையும் பார்த்து ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து நடக்க ஆரம்பித்தோம். அந்த மலையோட உச்சிக்கே வந்து நாங்கள் நடந்து போயிட்டோம். அதுக்கு மேலே அலௌடு கிடையாது. சரி அங்கேருந்து ஒரு வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அப்படியே ரிலாக்ஸாக அங்கே கொஞ்ச நேரம் வந்து உக்காந்தோம். நல்லா சுத்தமான காற்று, நல்லா ரிலாக்ஸாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்தோம். அங்கே வந்து மலையிலேருந்து வர அந்த தண்ணியிலேருந்து வந்து ஒரு ஓஸ் போட்டு ஒரு பைப் வச்சுருந்தாங்க. சரி அந்த தண்ணியை வந்து எல்லோரும் குடித்தாங்க. நாங்களும் குடிச்சு பார்த்தோம். அந்த மூலிகை தண்ணியோட அந்த டேஸ்ட் வந்து அந்த தண்ணியில் இருந்துச்சு. அது நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. அதை அப்படியே குடிச்சிட்டு மெதுவாக இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நாங்கள் 3:30க்கு தான் வந்து அந்த மலைக்கு போக ஆரம்பித்தோம்.
அதோட டைமிங் வந்து 6 o'clock. அதனால் சரி மெதுவாக கீழே இறங்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்து கேன்டீன் இருந்துச்சு. கேன்டீனில் வந்து ஆளுக்கு ஒரு கேக் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். திரும்ப ரிட்டன் வந்து அவங்களே வந்து பஸ்ஸில் வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நாங்கள் கீழே இருக்கிற கேன்டீனில் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரெஸ்ட் ரூம் வேணுனாலும் போய்க்கலாம். ஆளுக்கு ஒரு கேக் வந்து 40 ருபீஸு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பஸ்ஸில் கூட்டிகிட்டு போய் விட்டாங்க. அப்படியே ரூமுக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். இந்த ரூம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணார்லேருந்து 13 கிலோமீட்டரில் இருக்குது. ஹவுஸ் ஆஃப் மூணார் இதுதான் இதோட பேர். நாங்கள் வந்து வரத்துக்கு முன்னாடியே வந்து புக் பண்ணிட்டோம் இந்த ரூமை. சீசன் டைமுன்றதுனால ரூம் ப்ரைஸ் வந்து அதிகமாக தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து 2 நைட் வந்து இங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். பர் டேக்கு வந்து 2200 வந்து பே பண்ணியிருந்தோம். டோட்டலாக 2 நாளைக்கு 4400. ரூம் எல்லாமே நீட்டாக க்ளீனாக தான் இருந்துச்சு. என்ன ஒரு குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேன் மட்டும் கொஞ்சம் ஓடலை. அது மட்டும்தான் இதில் வந்து எங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜாக இருந்துச்சு. மற்றபடி ரூமெல்லாம் ஓகே தான், நீட்டாக க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஃப்ரைடே நைட்டு. சாட்டர்டே நைட்டு என்ன நடந்துச்சுன்னு நான் சாட்டர்டே விலாகில் வந்து சொல்கிறேன். ரூமெல்லாம் நீட்டாக இருந்துச்சு. பார்த்துட்டு நாங்கள் லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே டேபிள் சேர் இருந்துச்சு. அதில் வந்து சாப்பாடெலாம் எடுத்து வச்சு சாப்பிட்றலாம், பசியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தோம். நான் வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்த தக்காளி தொக்கு, பூரி, புளி சாதம் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம். எக்ஸ்ட்ரா நாங்கள் வந்து என்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் கடையில். அப்படியே டின்னர் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தோம். அங்கே வந்து தூரி இருந்துச்சு. சரி எங்கள் குட்டி பையனை உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வச்சு படுக்கவே மாட்டேன்ட்டான். அவன் வந்து சின்ன வயசுலேயே வந்து தூரியில் படுக்க மாட்டான், பயந்துக்குவான். நாங்கள் இருந்த ரூமில் வந்து மேலே தூரி கட்டை எதுவும் இல்லாதனால சின்ன வயசுலேயே வந்து கட்டிலில் படுத்து படுத்து அவனுக்கு வந்து தூரியில் படுக்க வச்சதும் அவனுக்கு வந்து பயமாயிருச்சு. நாங்களும் ரொம்ப ட்ரை பண்ணோம். ஆனால் அவன் வந்து படுக்கவே மாட்டேன்ட்டான், எனக்கு பயமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. சரி நான் அவனை வந்து கீழே இறக்கி விட்டு மித்ரன் கொஞ்ச நேரம் உட்காருன்னு சொன்னான். அவனை கொஞ்ச நேரம் படுக்க வச்சு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவனும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். இந்த என்ஜாய்மெண்ட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சரி டைம் ஆயிடுச்சு, தூங்க போகலாம், காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போயிட்டோம். இதுதான் வந்து ஃபஸ்ட் டேவோட விலாகு. நாளைக்கு விலாகில் பார்க்கலாம். ஓகே.